ஆடா பாவிகளா, இதுக்காயா மிலிட்ரி ட்ரைனிங்லாம் வந்து எடுத்தீங்க? கடைசியில இப்ப அயர்லாந்து கூட ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இப்படி மண்ணை கவிட்டு வந்து நிக்கிறீங்களே, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப பாகிஸ்தானோட நிலைமை வந்திருக்குங்க. பாகிஸ்தானுக்கும் அயர்லாந்துக்கும் நேற்று நடந்த மேட்ச்ல அயர்லாந்து வந்து ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு மேட்சை வந்து வின் பண்ணி 17 வருஷம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து அயர்லாந்து வந்து படைச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ நேத்து மேட்ச்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, அவங்களோட பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், எப்படியும் ஒரு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 200 ரன்னுக்கு மேல எடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்களோட பேட்டிங்ல பயங்கரமா வந்து சொதப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ரிஸ்வான், சதாப் கான்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஏதோ சோயம் ஆயிபும் அதுக்கப்புறம் வந்து பாபர் அசாமும் வந்து விளையாண்டனாலதான் ஏதோ 181 ரன் வந்து எடுத்தாங்க. இருந்தாலும் இந்த ஒரு டார்கெட்டை பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுச்சுன்னா, இது ஒரு கம்மியான டார்கெட் தான், இருந்தாலும் பாகிஸ்தானோட ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, அதனால கண்டிப்பா எப்படி இந்த மேட்சை வந்து பாகிஸ்தான் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா நேத்து மேட்ச்ல நடந்ததே வேறங்க. நேத்து வந்து அயர்லாந்து ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதுவும் பால் பிரின் இருந்துகிட்டு மனுஷன் பொறுமையாவும் வந்து விளையாண்டு அதே சமயத்துல அதிரடியாவும் வந்து விளையாண்டு ஈஸியா அயர்லாந்து வந்து இந்த மேட்சை ஒரு பால் மிச்சம் இருக்கும் போது 5 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் பாகிஸ்தானை வந்து cricket ஃபேன்ஸ் எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா நீங்க T20 world கப்புக்காண்டி மிலிட்ரி ட்ரைனிங்லாம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாங்க, கடைசியில வந்து இந்த சீரீஸோட ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து இப்படி தோத்துட்டு வந்து நிக்கிறீங்களே, இதே மாதிரி வந்து போனீங்க இந்த T20 world கப்ல ரொம்ப சொதப்பிடுவீங்க, அதனால கொஞ்சம் பார்த்து உஷாரா வந்து விளையாடுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விமர்சனத்தை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப நேத்து மேட்ச் அயர்லாந்து வந்து வின் பண்ணது மூலமா 17 வருஷம் கழிச்சு பாகிஸ்தானை வந்து வீழ்த்தி மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானை வந்து அயர்லாந்து வந்து வின் பண்ணி கிட்டத்தட்ட 17 இயர்ஸ் வந்து ஆகுது. கடைசியா எப்ப வந்து அயர்லாந்து பாகிஸ்தானை வந்து வின் பண்ணாங்கன்னா 2007 நடந்த வேர்ல்டு கப் அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாகிஸ்தானை வந்து வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு மேட்ச்ல கூட அயர்லாந்து வந்து பாகிஸ்தானை வின் பண்ணவே இல்லைங்க. இப்ப 17 வருஷம் கழிச்சு இப்ப திரும்ப வந்து வின் பண்ணிருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் cricket ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, போச்சு போச்சு உங்களுக்கு வந்து சங்கு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த 2007 T20 world கப்பும் வெஸ்ட் இண்டீஸ்ல தான் வந்து நடந்துச்சு. அப்ப வந்து அயர்லாந்து கூட பாகிஸ்தான் வந்து தோத்துட்டாங்க. இப்பயும் அதே 2024 வேர்ல்டு கப் வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல தான் வந்து நடக்க போகுது. ஆனா T20 world cup நடக்க போறதுக்கு முன்னாடி இப்பவே நீங்க வந்து அயர்லாந்து கிட்ட வந்து தோத்துட்டீங்க, அதனால கண்டிப்பா இந்த T20 world கப்ல ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுக்க போறீங்க. சோ இதை வந்து மாத்தணும் அப்படின்னா இனி உங்களுக்கு 2 மேட்ச் வந்து இருக்கு, அந்த 2 மேட்சை வந்து வின் பண்ணி எப்படியா சீரீஸை வந்து வின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிரும் சொல்லிட்டு இந்த மாதிரி cricket ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமாரான பெர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓடிஐ வேர்ல்டு கப்லையும் பாகிஸ்தான் ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் T20லயாவது மிகப்பெரிய கம்பேக்கை கொடுப்பாங்கன்னு பார்த்தா நியூசிலாந்து கூட அவங்களோட சொந்த மண்ணுல பி டீம் கிட்டே வந்து தோத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அயர்லாந்து கூட நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இப்ப அயர்லாந்து கூடயே ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து தோத்துட்டு வந்து நிக்கிறாங்க.
இதே மாதிரி பாகிஸ்தான் போனாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால T20 world கப்ல அவங்க நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னா டீம்ல வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்து அவங்களோட மிஸ்டேக்ஸ் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணா மட்டும்தாங்க அவங்களால சாதிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானோட இந்த நிலைமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.